அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணம் உங்கள் கை நிறைய சேரணும் அப்படின்னு இந்த வார்த்தை சொன்னாலே போதும், நல்ல ஒரு ரிசல்ட் இது கொடுக்கும். உங்கள் கையில் எப்போதுமே பணம் இருக்குன்னு இதை நீங்கள் செய்து பாருங்கள். 100% நிச்சயமாக பணம் உங்கள் கையில் இருந்து கொண்டே தான் இருக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இதற்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா மணி தேவை. அதாவது 10 ரூபாவாக இருக்கலாம், இல்லது 20 ரூபாவாக இருக்கலாம், அல்லது 50 ரூபாவாக இருக்கலாம், 100 ரூபா, 500 ரூபா, இந்த மாதிரி ரூபா நோட்டு வந்து எத்தனை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குறைஞ்சது ஒரு 5-6 நோட்டு அல்லது 10 நோட்டாவது இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 10 ரூபா நோட்டாக ஒரு 10 நோட்டு, இல்லைன்னா 100 ரூபா நோட்டு நீங்கள் வந்து வீட்டில் வந்து செலவுக்குன்னு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ரூபா கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைத்துட்டு இப்போ நீங்கள் பூஜை அறையிலையும் இது பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் ஹால்லையோ இல்லை தென்மேற்கு மூலையிலோ அமர்ந்து கூட நீங்கள் பண்ணலாம். நல்ல ஒரு உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ பூஜை அறையில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த கடவுளை வந்து அதிகமாக வழிபாடு செய்கிறீங்களோ அந்த கடவுளுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றிக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயார் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தீபத்தை ஏற்றிக்கோங்க. varahi வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா varahi அம்மனுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. முருகனை, விநாயகரை, சிவபெருமானை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடித்த கடவுளுக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றி வைத்துட்டு கொஞ்சம் நோட்டை எடுத்துக்கோங்க. நோட்டை எடுத்துட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு நோட்டாக நீங்கள் எப்படி நம்ம வந்து பணம் எண்ணுவோமோ அதே போல் வந்து நீங்கள் பணத்தை வந்து எண்ணிட்டே ஆட் கவுண்ட், ஆட் கவுண்ட் அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருக்கணும். ADDCOUNT, add count. இந்த ஆட் கவுண்ட்டு சொல்லிகிட்டே நம்ம பணம் எண்ணுவதனால நமக்கு பணம் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். இது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். செய்து பாருங்கள். இதை வந்து நம்ம பணம் எண்ணாமல் இருந்து கூட இந்த ஆடு கவுண்ட் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் நீங்கள் பணம் எண்ணிக்கிட்டே சொல்லும்போது உங்களுக்கு வந்து நல்ல பலன் வந்து சீக்கிரமாக கிடைக்கும். எப்போதுமே நீங்கள் வந்து ஆடு கவுண்ட்டு சொல்வதனாலே உங்கள் வீட்டில் வந்து பணம் சேர ஆரம்பிக்கும். உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பணம் இருந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ வந்து நான் பூஜைக்கு போகல, தீபம் ஏற்றலை அப்படின்னா கூட நீங்கள் ஹாலில் உட்காந்துட்டே கூட நீங்கள் ஆடு கவுண்ட் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருங்க. இது நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்குதுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். இதை வந்து செய்து பாருங்கள். எப்போதுமே சொல்லலாம். நம்ம இரவு நேரமும் சொல்லலாம், காலை நேரம் சொல்லலாம், மதிய நேரம் சொல்லலாம். நமக்கு எப்போல்லாம் வந்து சொல்லணும்னு நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் இந்த ஆடு கவுண்ட் அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த ஆடு கவுண்ட் அப்படிங்கிறத சொல்ல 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 உங்களுக்கு பணம் சேர்ந்துட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கிற பணத்தில் இன்னமும் அந்த பணம் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் வேர்ட்ஸ் மாதிரி தான் நமக்கு வந்து பணம் சேர்வதற்காக சொல்கின்ற இந்த வார்த்தை. இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்து நான் அதிகமாக இதை பயன்படுத்தியிருக்கிறேன். ஏன்னா பணப்புழக்கம் நமக்கு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு இதை பயன்படுத்தி பாருங்கள், உங்கள் கையில் இருக்கும்.
பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்கின்ற சின்ன சின்ன செயல் நமக்கு நல்ல பணம் சேரும். நான் பலமுறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நம்ம சும்மா ஏனோ தானோலாம் உங்ககிட்ட சொல்லலாம், அனுபவத்தால் தான் நான் சொல்கிறேன். அதாவது பணம் உங்ககிட்ட முதல்ல சேரணும் அப்படின்னா உங்களை எப்போதுமே உயர்வாக வைத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நீங்கள் எப்போதுமே உங்களை ரிச்சாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்ககிட்ட பணம் சேரும். பணத்தை வந்து நம்ம மதிக்கணும், பணத்தை லைக் பண்ணணும். அதற்காக பணம் தான் எல்லாமே அப்படிங்கிறது மாதிரி இல்லை. பணம் இருந்தால் தான் எல்லாமே வாங்க முடியும். அதுவும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பணம் தான் ஒரு வாழ்க்கைக்கு வந்து முக்கியம். அந்த பணம் வந்து உங்கள் கையில் எப்போதுமே இருக்கணும், இருந்து கொண்டே தான் இருக்கணும். அதில் பார்த்தேன் பெண்கள் கையில் எப்போதுமே பணம் இருந்து கொண்டே தான் இருக்கணும். நிறைய பேர் வந்து நீங்கள் நினைக்கலாம், எங்கள் வீட்டில் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் தான் எல்லாம் செலவு பண்ணுவாங்க, என்கிட்ட வந்து கையில் பைசா இருக்காது, என்னுடைய அப்பா தான் பண்ணுவாங்க, இந்த மாதிரி மாமியார் இந்த மாதிரி இவங்க தான் பண்ணுறாங்க, என் கையில் பைசா இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லவே கூடாது. உங்ககிட்ட குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 5000 4000 ஆவது கட்டாயமாக நீங்கள் இருக்கணும். இப்போ இல்லை என்கிட்ட அவ்வளோ கூட இல்லை, ஒரு 2000 ரூபாய் நான் வச்சுருக்கிறேன் அப்படி இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? இப்போ 500 ரூபாய் தாள் நீங்கள் 4 2000 சாரி 4 தாள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதில் 100 ரூபாய் தாளாக மாற்றிக்கோங்க, இல்லைன்னா 50 ரூபாய் தாளாக மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதை நீங்கள் நான் வந்து ஒரு ரப்பர் பேண்ட்டு போட்டு ஒரு கெட்டாக வச்சுருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் 100 ரூபாய் தாள் 50 ரூபாய் தாள் அப்படின்னா அது ஒரு 50 ரூபாய் தாளில் பார்த்தீங்கன்னா 40 தாளாக வந்துடும். 100 ரூபாய் தாள்னா 20 தாளாக வந்துடும். 10 ரூபாய் தாள்னா அதை விட அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. எப்போதுமே உங்களோட பர்ஸ் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு லக்கி பர்ஸ் வச்சுக்கோங்க. அந்த பர்ஸுக்குள்ளே எப்போவுமே பணம் அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பாருங்கள். இப்போ 500 ரூபாய் தாள் அப்படிங்கிறப்ப 4 தாள் தான் நமக்கு அந்த 2000 ரூபாய்க்கு வரும். ஆனால் அந்த 10 ரூபாய் தாளும் 20 ரூபாய் தாளும் அதிகமாக நமக்கு இருக்கும். நீங்கள் வந்து அந்த பணத்தில் எடுத்து வந்து நீங்கள் செலவு பண்ணணும். நீங்கள் வந்து பணத்தை பூட்டி வைத்தா மட்டுமே நமக்கு சேரும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து பணம் புழங்க புழங்க தான் நமக்கு சேரும். அதாவது நம்ம செலவும் பண்ணணும், அந்த பணத்துக்கும் கைக்கும் டச் அதிகமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போதே நமக்கு வந்து பணம் சேர ஆரம்பிக்கும். நம்ம கை வந்து ரொம்ப ராசியாக மாறும். அது வந்து பணத்தை நம்ம எந்த அளவுக்கு டச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம கைக்கு வந்து பணம் சேர ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து எங்கேயாவது கடைக்கு போகிறீங்க அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கிரெடிட் கார்டு இந்த மாதிரி ஃபோன்லேயே நம்ம பே பண்ணிடுற மாதிரி தான் இருக்குது. ஃபோன்பே நம்ம யூஸ் பண்ணுறோம், இல்லைன்னா கூகுள் பே யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி தான் எல்லாம் பண்ணுறோம். அது ஏதாவது நம்ம அவசர சுச்சுவேஷனுக்காக பயன்படுத்தலாமே தவிர மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் காசு வைத்து தான் நம்ம செலவு பண்ணணும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு காசு உங்களுக்கும் டச் இருக்கோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட வந்து பணம் சேரும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பணம் இருக்க இருக்க தான் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். பணம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பணம் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பையும் கொடுக்கும். பணம் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தைரியத்தை கொடுக்கும். இது நான் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு பணம் கொடுக்குற தைரியமும் பணம் கொடுக்குற அந்த நம்பிக்கையும் வேறு எதுலேயும் உங்ககிட்ட வந்து கிடைக்காதுங்க. இது நான் 100% நான் உறுதியாக சொல்லுவேன். இப்போ உங்களுக்கான உறவு இருக்கலாம், கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அல்லது தாய் தந்தையாக இருக்கலாம்.
அவங்க வந்து ஒரு உறவு, ஒரு சப்போர்ட் தான். ஆனால் அந்த பணங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அனுபவிச்சாதான் தெரியும். பல பிரச்சனையை உங்களுக்கு வந்து சரி பண்ணுறது அந்த பணம் தான். பல பிரச்சனையை உங்ககிட்ட நெருங்க விடாமல் பண்ணுறதும் அந்த பணம் தான். பணம் வந்து ஆட்டி படைக்கும். பணம் பாதாள வரை போகுங்கிற பழமொழி இருக்குது பார்த்தீங்களா? பணம் பாதாளம் வரை தொடும். மணி is always ultimate சொல்லுவாங்களே. அந்த பணத்தோட அருமை தெரிந்தவர்கள் எல்லாருமே பணத்தை வந்து ரசிக்க ஆரம்பிப்பாங்க. பணத்தை வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது வந்து முயற்சிகள் இருப்பாங்க. அதாவது பணங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்காக வந்து பணம் தான் நம்ம வாழ்க்கை கிடையாது. ஆனால் வாழ்க்கை வாழ்வதற்கு பணம் மிகவும் அவசியமாக இருக்கின்றது. அதனால் பணத்தை வந்து நீங்கள் ரசிக்க ஆரம்பிங்க. அதுதான் உங்களுக்கு எல்லாமே அப்படிங்கிற நீங்கள் மனசில் நினைங்க. அதுதான் உண்மையும் கூட. நம்ம சும்மா பேச்சுக்கு சொல்லிக்கலாம், நம்மளுடைய உறவுகள் நம்மளை எப்படி பார்ப்பாங்க அதெல்லாம் இல்லை. பணம் இருந்தால் தான் உங்களை பார்ப்பாங்க, பணம் இருந்தால் தான் உங்ககிட்ட பேசுவாங்க, பணம் இருந்தால் தான் உங்களை மதிப்பாங்க. நம்ம சொல்லலாம், அப்படிப்பட்ட உறவு வேண்டாம் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். ஒரு பேச்சு வார்த்தைக்காக வேண்டுமானாலும் நம்ம சொல்லலாம், எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி உறவுலாம் தேவை கிடையாது, எங்களுடைய அன்பை மதிச்சா மட்டும் அந்த உறவு போதும் அப்படிங்கிறத நம்ம பேச்சு வார்த்தைக்கு தான் சொல்லலாமே தவிர அது நடைமுறையில் சாத்தியப்படாது. எல்லா ஒரு உறவையும் பார்த்தீங்கன்னா நம்ம அனுசரித்து போகிற மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் தான் உருவாக்க வேண்டும். ஒன்று ஒரு பாசிட்டிவிட்டியாலே நீங்கள் உருவாக்க வேண்டும். அப்படி இல்லைன்ற உழைப்பை அதிகரித்து நீங்கள் உருவாக்க வேண்டும். பணம் தான் வாழ்க்கைக்கு வந்து பிரதானமாக இருக்கின்றது. அதாவது பணம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கின்றது. அதனால் பணத்தை வந்து மதிங்க. அது வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பணத்திற்காக செய்கின்ற வழிபாடும் சரி, ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பை கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு, இந்த மஞ்சள் வாங்குறதெல்லாம் நீங்கள் வந்து அடிக்கடி உங்கள் நடைமுறையில் பயன்படுத்துங்க. நல்ல மாற்றங்கள் இருக்கும். வெள்ளிக்கிழமை பொதுவாக பார்த்தீங்கன்னா யாருக்கும் வெண்மை நிற பொருள் கொடுக்காதீங்க. அதாவது கல்லுப்பு, பால் இந்த மாதிரி வெண்மை நிறமுள்ள பொருள் வந்து யாருக்கும் வந்து தானமாக கொடுக்காதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்றும் அதே போல் தான். நிறைய பேருக்கு புதன்கிழமெலாம் தெரிய மாட்டேங்குது. புதன்கிழமைல உங்கள் கையை விட்டு ஒரு பணம் போச்சுன்னா திருப்பி அந்த பணம் உங்ககிட்ட வரவே வராது. பொன் என்னமோ சொல்லுவாங்களே, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கேற்றப்பாரு தான் புதன்கிழமை அமையும். உங்களை விட்டு ஒரு புதன்கிழமை ஒரு பணம் போகுது, நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் உங்கள் கைக்கு வராது. அதனால் வந்து புதன்கிழமையும் தவிர்க்க வேண்டும், வெள்ளிக்கிழமையும் தவிர்க்க வேண்டும். நீங்கள் செவ்வாய்க்கிழமை கூட கொடுத்துக்கோங்க, வியாழக்கிழமை கூட கொடுத்துக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் புதன் வெள்ளி மோஸ்ட்லி வந்து தவிர்க்க பாருங்கள். அந்த நாளன்று உங்கள் கையிலேருந்து லம்பாக ஒரு அமௌண்ட் வந்து போகவே கூடாது. அந்த பணம் போயிடுச்சு அப்படின்னா உங்கள் கைக்கு வருவது மிகவும் கஷ்டமாக இருக்கும். அதே போல் வந்து இந்த வெள்ளி புதன்கிழமை வந்து நம்ம வந்து ஒரு மங்களகரமான பொருள் வாங்கலாம், ஒரு நகை வாங்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து வேறு ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம். இப்போ நம்ம அந்த பணம் செலவழிக்கிறோன்னா அதுக்கேற்ற அந்த பொருள் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா அது நல்லது. இப்போ ஒரு பணம் போகுது அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து திரும்ப அந்த பணம் வராது அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமை புதன்கிழமை கொடுக்கறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது.
பணத்தை நம்ம எப்படி கையாள வேண்டும், பணத்தை எப்படி மதிக்க வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அது நமக்கு சரியாக இருந்தாலே போதும், பணம் நம்ம கையில் ஆட்டோமேட்டிக்காக வந்து கொண்டே தான் இருக்கும். எப்போதுமே வந்து கொண்டே தான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.